Hi guys, மறுபடியும் இன்னொரு செக்மெண்ட்டில் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எக்ஸ்பாக்ஸில் ஒரு பெஸ்ட் ஆஃபர் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ எக்ஸ்பாக்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம ஷேடோ கேம்ஸ்லேருந்து ஸ்பெஷலாக உங்களுக்காகவே வித் கேம்ஸோட கொண்டுட்டு வர போகிறோம் கைஸ். ஸோ நீங்கள் இனிமேலும் எக்ஸ்பாக்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம கிட்ட Xbox Series S and X stock அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் நீங்கள் இந்த கன்சோல் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100+ கேம்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஆக்சஸில் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துரும். அது மட்டுமே இல்லாமல் நீங்கள் அது 1 இயர் வரைக்கும் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது கைஸ். ஸோ இது என்ன ஆஃபர் டீல்ஸ்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நம்ம ஷேடோ கேம்ஸோட மோட்டோ இப்போ சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஷேடோ கேம்ஸில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ராடக்ட்டை பெஸ்ட் குவாலிட்டியை அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்ம ஷேடோ கேம்ஸோட மோட்டோவாக இருக்குது. அதை மேலும் மேலும் நிறையா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வந்துட்டே தான் கைஸ் இருக்கும். நீங்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, மேலும் மேலும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸோட பெஸ்ட் ப்ரைஸோட கொண்டுட்டு வருவோம் கைஸ். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்ட மாதிரி எக்ஸ்பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேம்ஸோட கொண்டுட்டு வந்திருக்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்க ஆஃபர். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா XBOX SERIES S வந்து உங்களுக்கு பிராண்ட் நியூ ஓப்பன் பாக்ஸ், ஓகேங்களா? உங்களுக்கு brand new open box 1 year Microsoft வாரண்டியோட பண்ணி கொடுத்துரும். இதோட ப்ரைஸிங் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கேம்ஸ் எல்லாமே இன்க்ளூடட் பண்ணி 1 இயர் ஆக்சஸோட உங்களுக்கு இது 28,000க்கு 1 இயர் மைக்ரோசாஃப்ட் வாரண்டியோட பண்ணி தர போகிறோம் XBOX SERIES S. Bro எனக்கு இந்த கேம்ஸ்லாம் வேண்டாம், எனக்கு தேவை ஒன்லி கேமிங் கன்சோல் அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டாக 23,999க்கு Xbox Series S brand new உங்களுக்கு பண்ணி தர போகிறோம். இல்லை ப்ரோ எனக்கு XBOX SERIES X தான் வேணும்னு கேட்டிங்கன்னா XBOX SERIES X உங்களுக்கு ஸ்பெஷல் டீலாக பண்ணி தரப்போகிறோம். Xbox Series X brand new sealed பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100+ கேம்ஸோட 44,000க்கு பண்ணி தரப்போகிறோம். ப்ரோ எனக்கு அந்த 100 கேம்ஸ்லாம் வேண்டாம், எனக்கு தேவை யூனிட் மட்டும் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டாக சீல்டு யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 39,990க்கு பண்ணி தரப்போகிறோம். ப்ரோ எனக்கு இதோட பெட்டர் ப்ரைஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா இதுலேயே பாக்ஸ் டேமேஜ் யூனிட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. XBOX SERIES எக்ஸில் பாக்ஸ் டேமேஜ் யூனிட் பார்த்தீங்கன்னா 37,999க்கு பண்ணி தரப்போகிறோம். இதுலேயே 100+ கேம்ஸோட உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா 41,000க்கு நம்ம பண்ணி தரப்போகிறோம். ஸோ இதுதான் எக்ஸ்பாக்ஸில் இருக்க ஸ்பெஷல் டீல்ஸ். இந்த ப்ராடக்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லா விதமான இஎம்ஐஸும் அவைலபிளாக இருக்குது. Bajaj EMI, credit card EMI, debit card EMI, உங்ககிட்ட எதுவுமே இல்லையா ஃப்ரெஷ் லாகின் இஎம்ஐஸ் கூட போட்டு தரப்போகிறோம் கைஸ். நீங்கள் பண்ண வேண்டியதாக நம்ம ஷேடோ கேம்ஸை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. மேலும் மேலும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அண்ட் இனிஷியேட்டிவோட சந்திக்கலாம் கைஸ். இன்னைக்கு இந்த வீடியோ எக்ஸ்பாக்ஸ் செக்மெண்ட்டை பற்றி. ஸோ இது மாதிரி இன்னொரு வீடியோ இன்னொரு பெஸ்ட் ஆஃபரில் சந்திக்கலாம் guys. Until then bye guys.